எங்க அம்மா ஏழு தடவை வரான், எட்டு தடவை வரான், எனக்கு ஒன்றும் புரியல கணக்கு. இருந்துட்டு போட்டோம். ஜெயலலிதாவுக்கு அரசியலில், பொது வாழ்வில், நிர்வாகத்தில் எது அடையாளம்? தொட்டி குழந்தை இருக்கா? நாங்க கொடுத்த டிவி இன்னும் ஓடுது, நீ கொடுத்த விஷயம் எங்க இருக்கு? ஃபேன் இல்லையே. ஜெயலலிதாவுக்கு நிர்வாகத்தில், பொது வாழ்வில் அந்த அம்மாவுக்கு எஸ் எஸ் எல் சி புத்தகத்தில் இருக்கிற அங்க வச்ச அடையாளத்தை தவிர வேற என்ன அடையாளம் கிடையாது. கலைஞருக்கு என்ன அடையாளம்? எத்தனையோ அடையாளம். அதனாலதான் அவருக்கு பிறந்த நாள் விழா. இந்த வந்திருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இப்ப seeman ட்ட கொஞ்சம் பேர் போறான், அந்த ஆள் வேகமா பேசுறாருன்னு. rajini கிட்ட கொஞ்சம் பேர் போறான் தம்பிங்க, இன்னும் கொஞ்சம் பேர் கமலஹாசன் போறான். என்னென்னவோ நடக்குது நாட்டுல. என்ன காரணம்னா படிக்கிற வசதி எல்லாம் போச்சு. எங்க காலத்துல லைப்ரரிக்கு தேடி தேடி போய் படிச்சோம். அண்ணா யார், பெரியார் யார், கார்ல் மார்க்ஸ் யார், அம்பேத்கர் யார், எல்லாம் படிச்சோம். காமராஜர் யார், காந்தி யார், நேதாஜி யார், எல்லாம் படிச்சோம். இப்போ எல்லாம் கையில இருக்கு, நெட்ல இருக்கு. ராஜா கொடுத்த திருச்சியில இருக்கு, நான் கொடுத்த திருச்சி வந்துருச்சு. எல்லாம் காமராஜர் நடிச்சா உடனே எல்லாம் வருது, போட்டோவோட வருது. கார்ல் மார்க்ஸ் நடிச்சா உடனே வருது. இவ்வளவு வந்து படிக்க மாட்டேங்கிறான் அந்த தம்பி. என்ன நடந்தது நமக்கு? ஆனா எங்களுக்கு என்ன தெரியுமா பெருமை? இந்த ஊர்ல யார் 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 admk மினிஸ்டர் இந்த ஊர்ல இருக்கானா? யாராச்சும் இருக்கானான்னு கேட்கிறேன். இருந்தா கூட உங்களுக்கு தெரியாது. இன்னும் கே கே எஸ் எஸ் போனா மந்திரி போறாங்கிறான். என் ஊர்ல ராஜா போனா மந்திரி போறாங்கிறான். திருச்சியில நேரு போனா மந்திரிங்கிறான். வேலூர்ல துரைமுருகன் போனா மந்திரிங்கிறான். நேற்று கன்னியாகுமரியில போற சுரேஷ் ராஜா மந்திரி போறாங்கிறான். பதவி போய் ஏழு வருஷம் ஆச்சு, இன்னும் எங்க மந்திரிங்கிறான்? லூசு. இந்த ஊர்ல இருக்க மந்திரி ஒரு நாயருக்கு தெரிய மாட்டேங்குது. தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் விரட்டி அடித்தால் ஓடி விடுவதற்கு நான் ஒன்றும் தெருநாய் அல்ல. நீங்கள் விரட்டி அடித்தாலும் உங்கள் வீட்டை காப்பாற்றுகின்ற வீட்டு நாய் திமுக. அதனாலதான் வீட்டு நாய்க்கு போல மரியாதை, தெரு நாய் பழகி பழகிட்டோம். இவ்வளவு செய்தால் நாங்கள் ஆட்சி பொறுப்பில் இல்லை. என்ன காரணம்? போன அரசு ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடின்ட்டான். ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடிக்கு எத்தனை சைபர்னு போட்டானே, அந்த ஒரு போச்சா? அதை விட கொடுவன இவ்வளவு செய்த கலைஞர் ஆட்சி பொறுப்பில் இல்லையே. ரெண்டாவது தேர்தல் வந்துச்சு, வெறும் இருநூறு ரூபாய்க்கு போயிட்டோமே. இவ்வளவு செஞ்ச கலைஞர் வெறும் இருநூறு ரூபாய் நோட்ல காலி ஆயிட்டோமே. அந்த அம்மாவும் போச்சு. நான் என்ன கேட்கிறேன், திமுக இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இல்லை. இன்றைக்கு ஆட்சியுடைய நிலைமை என்ன? கலைஞர் எங்களை எழுதவில்லை, நாங்கள் ஆட்சி பொறுப்பில் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில், இந்தியாவில் கலைஞர் இல்லாத இந்த இடத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இங்கே நடப்பது ஒரு ஆட்சியா? அங்கே நடப்பது ஒரு ஆட்சியா? ஓ பன்னீர்செல்வம் என்ன சொன்னார்? பதினோரு எம்எல்ஏவா பன்னெண்டு எம்எல்ஏவா?
பதினோரு எம்எல்ஏவோடு வெளியே பண்ண ஓ பன்னீர்செல்வம் என்ன சொன்னார்? எடப்பாடி ஆட்சி ஊழல் ஆட்சி, கமிஷன் ஆட்சி, கொள்ளை நடக்கிறது, இந்த ஆட்சியை கலைக்கும் வரை நான் ஓய மாட்டேன், இந்த ஆட்சி கலைந்தால் தான் அம்மாவினுடைய ஆவி சாந்தி அடையும் சொன்னது கே கே எஸ் சாரா, சீனிவாசனா, தங்கபாண்டியனா, சிவகுமாரா, யாரு? ஓபிஎஸ் சொன்னார் எடப்பாடி ஆட்சி ஊழல் ஆட்சி, இந்த ஆட்சியை அகற்றும் வரை ஓய மாட்டேன், ஜெயலலிதா ஆவி அட கொன்று விடுபவர்கள் சொன்னார். அப்புறம் போய் சேர்ந்துட்டார். சேர்ந்துக்கிட்டதுக்கு சொன்ன காரணம் தான் எனக்கு புரியல. என்ன சொன்னாரு? நான் வேணான்னு தான் நினைச்சேன், மோடி தான் புரோக்கரா இருந்து ரெண்டு பேரும் சேர்த்து விட்டாரு. என்ன கேக்குற? ஒரு பிரதமருக்கு என்னடா வேலை? காஷ்மீரில் பதட்டம், எல்லையிலே பதட்டம், துருப்புகள் குவிக்கப்படுகிறது, பாகிஸ்தான் ஊடுருவல், பதினேழாயிரம் மீட்டர் நிலப்பரப்பை சீனா ஆக்கிரமித்து விட்டது, அங்கே பதட்டம். எல்லா நோட்டையும் அழிச்சிட்டீங்க, ஐநூறு ஆயிரத்தை ரெண்டாயிரம் ஓட்டுனீங்க. அதை விட கொடுமை, இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல பணம் எடுக்க முடியாது ஒவ்வொரு மாசமும். நான் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன், பென்ஷன் வாங்குறேன், எம்பி பென்ஷன். என் பொண்ணு சட்டக்குழுல ரெண்டாவது வருஷம் படிக்குது. பொண்ணு படிக்கணும்னு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டேன் பேங்க் மேனேஜர்கிட்ட, பார்லிமெண்ட் பேங்க் மேனேஜர்கிட்ட கேட்டேன். பதினோரு ஆண்டு காலம் நாடாளுமன்ற கேபினட் அமைச்சர், பதினாறு ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினர். நான் போய் கேட்டேயா, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்லைன்ட்டான். சொல்லிட்டு மூணாவது நாள் இந்த ஓபிஎஸும் அவன் பேர் என்ன ஒண்ணு சேகர் ரெட்டி, சேகர் ரெட்டியும் திருப்பதிக்கு போய் மொட்டை போட்டு வந்து ஒன்னா போஸ்ட் கொடுக்குறாங்க. ஓபிஎஸும் சேகர் ரெட்டியும் ஒன்னா மொட்டை போட்டு வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க. மூணாவது நாள் சேகர் ரெட்டி வீட்டில் எண்பது கோடி ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் கட்டுக்கள் சலவசாக எடுத்தாங்க. ராஜாவுக்கு நாற்பதாயிரம் எடுக்க முடியல, ஆனால் சேகர் ரெட்டி வீட்டில் எண்பது கோடி ரூபாய் வந்தது. சிபிஐ வழக்கு போட்டீங்க, அறுபது நாள் ஜெயில இருந்தான். என்னாச்சு அந்த வழக்கு? என்ன ஆயிட்டு அந்த வழக்கு? மத்திய அரசாங்கம் குட்கா அமைச்சர்கள் குற்றப்பட்டியல். நாங்க சொல்லல, திமுக யாரும் சொல்லல. வருமான வரித்துறை குட்கா நிறுவனத்தின் மீது சோதனை நடத்துகிறது. அந்த சோதனையில் ஒரு பேப்பர் எடுக்கிறாங்க. அந்த பேப்பர்ல என்ன இருக்குன்னா, தமிழ்நாட்டில் குட்கா விற்பதற்காக விஜயபாஸ்கருக்கு இத்தனை கோடி, டிஜிபிக்கு இத்தனை கோடி, ஐஜிக்கு இத்தனை கோடி. நாங்க ஒண்ணும் மனு கொடுக்கலையே. மோடி அவர்களே, உங்கள் கையில் இருக்கிற வருமான வரித்துறை எடுத்தது. அமைச்சர் விசாரிக்கப்பட்டார், காவல்துறை விசாரிக்கப்பட்டார்கள். என்ன நடவடிக்கை இந்த நாட்டுக்கு தெரியுமா? ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? இதற்கு என்ன பொருள்? இங்க ரெண்டு திருடன் இருக்கா, அந்த ரெண்டு திருடனை சேர்த்து வைக்கிறீங்களே, சேர்த்து வைக்கிற மூணாவது திருடனுக்கு என்ன பெயர்? இது ஒரு ஆட்சியா?
ஒரு இஸ்லாமியன் துப்பாக்கி தூக்கினால் தவறு, ஒப்புக்கொள்ள மாட்டோம். அதே நேரத்தில் ஒரு இந்து துப்பாக்கி தூக்கக்கூடாது. இஸ்லாம் தீவிரவாதம் என்று சொல்லுகிறாய், நீ தீவிரவாதி இல்லையா? காந்தியை சுட்டது யார்? பாபர் மசூதி இடித்தது யார்? இப்பவும் நடந்துட்டு இருக்க கல்புர்கிங்கிற எழுத்தாளரை கொண்டிருக்கீங்களே, கௌரி சங்கரை கொண்டிருக்கீங்களே. யாரெல்லாம் இந்துத்தை எதிர்க்கிறார்களோ, யாரெல்லாம் சிறுபான்மை மக்களின் பாதுகாப்புக்காக குரல் கொடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் சுட்டுக் கொள்கிறீர்களே, இதற்கு என்ன பெயர்? இப்படி ஒரு ஆட்சி அங்க நடந்துட்டு இருக்கு. இந்த ஆட்சி இங்க இருக்கிற ஆட்சியை காப்பாத்துது. இந்த ஆட்சி என்ன நடக்குது? எல்லாம் போச்சே. நீட் போராடணுமே. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஏகமனதாக தீர்மானம் போட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் பெருந்தன்மையோடு ஆளுங்கட்சி என்று பார்க்காமல் எதிர்கட்சி என்று பார்க்காமல் தமிழ்நாட்டு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களின் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், ஓரணியிலே நிற்போம். எங்கள் செயல் தலைவர் ஸ்டாலின் முன்மொழிந்தார் தீர்மானத்தை. இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் கையெழுத்து போட்டு ஏகமனதாக ஒரு மசோதாவை நிறைவேற்றி எங்களுக்கு நீட் வேண்டாம். கே கே எஸ் எஸ் ஆரோ சீனிவாசனோ தங்கபாண்டியனோ ஓட்டு போட்டா ஒரு எம்எல்ஏ ஓட்டு போட்டது அர்த்தம் இல்ல. கே கே எஸ் எஸ் பின்னால் அவருடைய அவருடைய மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டது அர்த்தம். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் ஓட்டு போட்டா எட்டு கோடி தமிழர்களும் எழுந்து நின்று எங்களுக்கு நீட் வேண்டாம் என்று சொன்னதாக பொருள். எட்டு கோடி பேர் சொல்லி வேணாம், கேட்கலையே. அனுப்பிச்சிட்டமே. அனுப்பிச்சு என்ன சொன்னார் எடப்பாடி? சட்டம் குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஆய்வுக்காக இருக்கிறதுன்னு. ஒரு மாசமாச்சு, ரெண்டு மாசமாச்சு, என்னன்னு கேட்டோம், இருக்கு இருக்குன்னாரு. யாரு? எடப்பாடி. அப்புறம் டி கே ரங்கராஜன் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய எம்பி, அவரு போய் மனு போட்டு கேட்டார், குடியரசுத் தலைவர் மாளிகையில அது மாதிரி ஒரு சட்டம் எனக்கு வரவே இல்லைன்ட்டார். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு தமிழ்நாட்டினுடைய உணர்ச்சி பூர்வமான ஒரு பிரச்சனைக்காக எங்களுக்கு நீட் வேண்டாம், எங்கள் தலைமுறையை கெடுக்காது என்று ஒரு சட்டம் கொண்டு போனால் அந்த சட்டம் எனக்கு வரவில்லை என்று குடியரசுத் தலைவர் சொல்லுகிறார். என்னடா லவ் லெட்டர் அனுப்பிச்சிங்க? லவ் லெட்டரா ரகசியமா அனுப்புறதுக்கு, புத்தகத்தை நோட்ஸ் அனுப்புறதுக்கு. நாங்கெல்லாம் படிக்கும்போது ஒரு பையன் எழுதுனான், என் கிளாஸ்மேட் எழுதுனான் ஒரு பொண்ணுக்கு, அன்பே என்னையே உருக்கி இந்த காதல் கடிதத்தை எழுதுகிறேன், பிடிக்கவில்லை என்றால் கிழித்தெறிந்து விடாதே, உன் தங்கையிடமாவது கொடுன்னா. அது மாதிரி ஆடாது, உனக்கு பிடிக்கலன்னா இன்னொருத்தர் கொடுங்கிறதுக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு சட்டமன்றம் ஏகமனதாக நிறைவேற்றிய தீர்மானம் எங்க இருக்குன்னே தெரியலன்றாலே கடைசி வரைக்கும் நீட்டு வரலையே. ஒரு அனிதாவை பறி கொடுத்தோமே, ஒரு பிரதிபாவை பறி கொடுத்தோமே, இன்றைய வரைக்கும் அதுக்கு தீர்வு இல்லையே. இந்த ஆண்டு நீட்டு முடிவு முடிவு என்ன ஆயிடுச்சு? கிராமப்புற மாணவர்கள் எட்டு சதவீதம்.
அறுபது சதவீதம் கிராமப்புற மாணவர்கள் இருந்த இடத்தில் இன்றைக்கு வெறும் எட்டு சதவீதம் களவாகி போய்விட்டது. காவிரியில தண்ணி நீங்க அந்த அம்மா உங்களோட இருக்கும் என்ன சொன்னீங்க? எங்க அம்மா காவிரியில தண்ணி வாங்கிடுச்சு, பொன்னியின் செல்வின்னு ஒரு பட்டம் கொடுத்தீங்க தஞ்சாவூர்ல. தஞ்சாவூர்ல அதிமுக காரனுக்கு பச்சை துண்டை கட்டி விட்டு ஒரு பத்தாயிரம் மீட்டர் கூட்டி அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா முதலமைச்சருக்கு பொன்னியின் செல்வின் பட்டம் கொடுத்தீங்க. ஏன் பொன்னியின் செல்வின் பட்டம் கொடுத்தீங்க? அந்த முழு தீர்ப்பையும் கெசட்ல வந்துருச்சு, வெறும் பேப்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் காவிரி நடுவர் மன்றம் வேண்டும் என்று சட்டமன்றத்தை கூட்டி ஏகமனதாக தீர்மானம் போட்டது கலைஞர். எழுபத்தி ஒண்ணு குறிச்சு வச்சீங்க. எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு எழுபத்தி ஆறுக்கு பிறகு எம்ஜிஆர் முதலமைச்சர். ஆனா கேட்கிறேன் சார், அவர்கிட்ட இருந்திருக்காரு, அவரே கேட்போம். எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்றைக்காவது தன்னுடைய பதவி இறந்து தன்னுடைய மரணத்தினுடைய கடைசி புள்ளி வரை முதலமைச்சராக இருந்தார். என்னைக்காவது ஒரு நாள் சட்டமன்றத்துல காவிரிக்காக தீர்மானம் போட்டாரா? சொல்லுங்க, நீங்க தான் அமைச்சர். காவிரி விவாதம் பேசிருக்கீங்களா? இல்லையே. எம்ஜிஆர் ஆயத்தரங்களை. மீண்டும் கலைஞர் வந்தார் எண்பத்தி ஒன்பதில். பிரதமர் V P Singh, V P Singh கிட்ட சொல்லி நடுவர் மன்றம் அமையுங்கன்னு சொன்னப்ப நடுவர் மன்றத்தை அமைத்து கொடுத்தவர் வி பி சிங் எங்க ஆட்சி காலத்துல, கலைஞர் காலத்துல. அப்புறம் இருநூத்தி அஞ்சு டிஎம்சி வாங்கணும் அந்த மன்றத்துல, அதை கெசட்ல போட்டது கலைஞர். இடைக்கால நிவாரணமாக இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி வாங்கினது கலைஞர், கெசட்ல போட்டது கலைஞர். அதுக்கு அதிகாரம் உண்டா இல்லையான்னு கேட்டது கலைஞர் சுப்ரீம் கோர்ட்ல போய். இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி கெசட்ல போட்ட உடனே எங்க ஆட்சி போயிடுச்சு. மீண்டும் ஜெயலலிதா முதலமைச்சர். அப்பதான் அந்த அம்மா ஒரு தீர்மானம் போட்டிருக்குமா? நான் இந்த நிறைந்த மக்கள் மன்றத்தில் கேட்கிறேன், யாராவது ஒரு அதிமுக தொண்டன் இல்லை எங்க அம்மா சட்டமன்றத்திலும் பிரதமருக்கும் போராடி காவிரிக்காக பேசிய விஷயங்கள் இருக்கிறது ஒரே ஒரு பதிவை எடுத்து காட்டுறா, ராஜா பொது வாழ்க்கையில் விலகிக் கொள்கிறேன். ஒரு துருவ போடல அந்த அம்மா. மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம். முழு தீர்ப்பு நானூத்தி பத்தொன்பது பதினேழு டிஎம்சி தண்ணீரை வாங்கணும். முழு தீர்ப்பு வந்துருச்சு. போராடி போராடி பெற்றோம், முழு தீர்ப்பு வந்துருச்சு, எங்க ஆட்சி போயிடுச்சு. இதை சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணா, ஜெயலலிதா ஒண்ணு கிழிக்கல. சுப்ரீம் கோர்ட் என்ன கோட்டா கோர்ட்ல ஏன் நாங்க தான் முழு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டோமே, அதை ஏன் நான் அரசு தண்டை போடாம இருக்கீங்க, தமிழ்நாடு வக்கீலங்க, நீ ஒரு மனு முடியா நான் உத்தரவு போடுறேன் அப்படின்னு ஜட்ஜா கேட்டு வாங்கி உத்தரவு போட்டார். அந்த சீட்டு ஜெயலலிதா கைக்கு கிடைச்சு போச்சு. நல்லா தெரிஞ்சுங்க, வெறும் சீட்டு. நீங்க எல்லாம் எம்எல்ஏ இருக்கீங்க, நாமினேஷன் போட்டது நீங்க, ஓட்டு கேட்டது நீங்க, பணம் செலவு பண்ணது நீங்க, ஓட்டு போட்டது மக்கள், ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சிருச்சு, நீங்க தான் எம்எல்ஏ சொல்லிட்டான், நீங்க தான் எம்எல்ஏ. கடைசி என்ன பண்ணா ஒரு சீட்டு கொடுப்பான். எதுக்கு? சட்டமன்றத்துல போய் காட்டுறதுக்கு வெறும் சீட்டு, அது சடங்கு. அந்த சீட்டா எம்எல்ஏ ஆகுன்னு வர அது மாதிரி அந்த அம்மா கையில ஒரு சீட்டு. இன்னும் புரியுற மாதிரி சொல்லட்டுமா? இன்னும் புரியுற மாதிரி சொல்லட்டுமா? பொண்ணு பார்க்க போனது கே கே சார், எங்க அண்ணியை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்னது கே கே சார், நிச்சயதார்த்தம் பண்ணது கே கே சார், தாலி கட்டுறது கே கே சார், சாமி முகத்துக்கு போனது கே கே சார். அண்ணி பத்து மாசம் கர்ப்பிணி. அண்ணன் வெளியூர் பொதுக்கூட்டம் போயிட்டார் அரசியலுக்கு. போய் பிரசவத்துக்கு சேர்த்தாச்சு. அழகான குழந்தை பிறந்துருச்சு. அண்ணி மயக்கத்துல இருந்தாங்க. பக்கத்துல இருந்த பொம்பளை, குழந்தை இல்லாத பொம்பளை, அந்த குழந்தை எடுத்துக்கிட்டு ஏன் குழந்தைன்னு சொன்னா அவளுக்கு பொன்னியின் செல்வியின் பட்டம் கொடுப்பீங்களா, போலீஸ்ல புடிச்சு விடுவீங்களா? முண்டம். என்னடா என்னடா நியாயம்? என்ன நியாயம்? இப்படி ஒரு ஆட்சி. கோவன் ஒரு பாடகன். ஓபிஎஸ் இபிஎஸ் என்ன பண்றீங்க? கேட்டா எங்க அம்மா வழியில் நாங்கள் நல்லாட்சி கொண்டு நடத்திருக்கிறோம். இப்படி ஒரு ஆட்சியா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன இருக்கு? புதிய திட்டங்கள் ஏதாவது புது திட்டம் வந்திருக்கா? எந்த திட்டமும் இந்த தமிழ்நாட்டு அரசு இல்லையே. அஞ்சு லட்சம் கோடி கடன், எவ்வளவு பெரிய கஷ்டம். ஆனால் ஸ்டாலின் நான் பலதடவை சொல்லியிருக்கேன், தளபதி அவர்கள் நீங்க முதலமைச்சராக வருவது உறுதி, ஆனால் உங்கள் தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. அஞ்சு லட்சம் கோடி கடன் எப்படி கட்ட போறோம் நாங்க? இவ்வளவு மறைக்கிறதுக்கு அவன் என்ன சொல்றான், எங்க அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டுவோம். யார் பணத்துல? உங்க பணத்துல, என் பணத்துல? யாரு கொடுக்குற வரி பணத்துல ஜெயலலிதாவுக்கு மணிமண்டபம் நான் கேட்கிறேன். அதை விட கொடுமை இங்க என்ன நடந்துச்சு? தூத்துக்குடியில குருவி சொல்ற மாதிரி பதிமூணு பேர் சுட்டுருக்கீங்களே. வந்திருக்கிற பெரியவங்க எல்லாம் கேட்கிறேன், என்னைக்காவது துப்பாக்கி போலீஸ் துப்பாக்கி நடத்தினால் இடுப்புக்கு கீழே சுட்டு பார்த்திருக்கீங்க? சுதந்திர போராட்ட காலத்துல தான் இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடந்திருக்கு. ஜாலியன் வாலாபாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் படித்த மாணவர்களுக்கு தெரியும், ஜாலியன் வாலாபாக்கில் ஒரு பெரிய படுகொலை நடந்தது. இருபதாயிரம் பேர் சுதந்திர போராட்டத்தை ஊர்வலம் போனான். அவனை எல்லாத்தையும் ஒரு கிரவுண்டுக்குள்ள விட்டு கேட்டை பூட்டிட்டு முன்னறிவிப்பு இல்லாமல் மைக்கேல் டயர் என்கின்ற காண்டாமிருகம் வெள்ளைக்கார தளபதி சுட்டு கொன்றான். இருநூத்தி எண்பது பேர் செத்து போயிட்டாங்க. இருநூத்தி எண்பது பிரேத கீழே கிடந்துச்சு. இதே மாதிரி கண்ணு காது மூக்கு எல்லாம். இப்ப எண்ணிக்கை குறைச்சல், ஆனா அதையே தான் செஞ்சிருக்கான். அப்போ எடப்பாடி மைக்கேல் டயர் என்ன சொன்னானோ அதே தான் செய்திருக்கிறார் எடப்பாடி. நான் குற்றம் சாட்டுகிறேன் நிறைந்த மன்றத்தில். கண்ணுக்காக தான் சுற்றுறியே. ஒரு பத்தாம் வகுப்பு படித்த பெண் வாயில குறி வச்சு சுட்டுருக்கானே. ஸ்னைப்பர்னு சொல்ற ஒரு கிலோமீட்டர் தாண்டி முகம் பார்த்து அடையாளம் பார்த்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நின்று தள்ளி நின்று சுடக்கூடிய எந்திர துப்பாக்கி மூலமாக துப்பாக்கி சூடு நடத்திய ஒரே அரசாங்கம் உலகத்திலே எடப்பாடி அரசாங்கம் தான். அதுக்கு பிறகு ஆறு பேருக்கு குண்டாஸ் போடுறீங்க, தேச தேச துரோக வழக்கு போடுறீங்க. ஸ்டெர்லைட்டால மாசுபடுது, என் பிள்ளைங்க எல்லாம் உடமா பிறக்குது, கேன்சர் வருதுன்னு சொல்றது தேசத்துக்கு எதிரானதா? ஆறு பேர் பேர் உள்ள போட்டிருக்கீங்க. ஆனா எனக்கு ஒண்ணு, ஏப்பா அப்படி சுட்ட?
இது ஒரு ஆட்சியா? நீட்டு போச்சு, காவிரி தண்ணி போச்சு, ஸ்டெர்லைட் போராட்டத்தை கொச்சப்படுத்துறீங்க, பதிமூணு பேர்த்த சுட்டு கொன்னு இருக்கீங்க. இவ்வளவுக்கும் பிறகு மக்கள் அமைதியா இருக்கணும் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. இதையெல்லாம் மறைக்கிறது எங்க அம்மாவுக்கு அறுபது கோடி ரூபாயில் கல்லறை கட்டுறோங்கிறான். இந்த நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்ச அண்ணாவுக்கு மூணு அடி நாலு அடி தானே கல்லறை. எம்ஜிஆர் நேசிச்சீங்களே, அவருக்கு அஞ்சு அடி தானே கல்லறை. அண்ணாவை விட எம்ஜிஆர் விட உங்க அம்மா என்ன, அவங்க உங்க ஆத்தா ஆடின ஆட்டம் பெரிய ஆட்டமா? நான் கேட்கிறேன், யார் வீட்டு பணத்துல? யார் வீட்டு பணத்துல? அதை விட கொடுமை என்ன, சட்டசபையில் திறந்துட்டீங்க படத்தை, உங்களை கேட்க திறந்துட்டால. நான் தளபதிட்ட கேட்டேன், என்னன்னா ஜெயலலிதா படத்தை போய் திறந்து வச்சிருக்காங்க, நீ கேட்கலன்னு கேட்டேன். ராஜா திருட்டுத்தனமா போறதுக்குள்ள மாட்டானு ராஜாங்க. அதுதான் இப்ப இந்த அம்மா படத்தை நீ மாட்டி வச்சுட்டுனா மற்ற படத்தை கழட்டுமா வேணாமா? ஆட்சி வந்தா கழட்டுங்க முதல்ல. அறுபது கோடி ரூபாய்க்கு கல்லறை கட்டுறீங்க. நான் என்ன கேட்கிறேன், சரி கல்லறை கட்டிட்டீங்க, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், என்னடா எழுதுவீங்க அம்மா கல்லறையில? ஏதாவது ஒண்ணு எழுதணும்னு ஒரு தடை இருக்கு. அண்ணாவுக்கு எழுதியிருக்கோம், வருஷம் வருஷம் போறோம்ல, ஒரு பக்கம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அவர் தானே சொன்னாரு, அண்ணா சொன்னதானே. இன்னொரு பக்கம் எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது எழுதிருக்கோமா? ரெண்டு அண்ணா சொன்னார். அதை கடைபிடித்தார். தன் வாழ்நாட்களுக்கெல்லாம் மத்தி குச்சிகளாக கிழித்து போட்டுக் கொண்டு தமிழ் சமுதாயத்திற்காக வாழ வேண்டும் என்ற போது அவர் சொன்ன இரண்டு தாரக மந்திரம், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் எழுதி வச்சிருக்கோம். அண்ணா மறைந்த போது கலைஞர் எழுதினார், விரலசைத்து எழுத்துறை இருந்த வேலை செய்தாய் அண்ணா, அந்த விரலை ஏன் மடக்கி கொண்டாய்? கடலடியில் கிடக்கின்ற முத்தெல்லாம் முத்தல்ல நான் தானடா நன்முத்து என சொல்லி உறங்குதியோ? கொடுமைக்கு முடிவு கண்டாய், என்னை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்றாய், இதையும் தாங்க ஏதன்னா எமக்கு இதயம் என்று அழுதல கலைஞர். அந்த வரி அவருக்கு எழுதி வச்சிட்டோம். பெரியார் போனோம், அங்க என்ன எழுதி வச்சிருக்கோம்? அறிவும் மானமும் மனிதருக்கு அழகு. பெரியார் சொன்னார், டே அறிவா மட்டும் இருக்காதா மானமா இரு, மானம் ஜாதிய ஒளி, அறிவும் மானமும் மனிதனுக்கு அழகு. சிலையில என்ன எழுதி வச்சிருக்கோம்? அவர் சொன்னார், கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்து எல்லாம் இருக்கும்ல, எல்லா சிலையும் இருக்கும்ல, நம்ம ஒத்துக்கிறோமோ இல்லையோ? இந்த பொட்டு போட்டவங்களாம் வந்திருக்கீங்க, தப்புன்னு சொல்ல, எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இருந்தா தப்பு இல்லை. ஆனா அதை சார்ந்து கொடூரம் நடத்தக்கூடாது, ஜாதி பார்க்கக்கூடாதுன்னு பெரியார் சொன்னார். அப்ப கூட பெரியார்கிட்ட போய் கும்பகோணம் கார்ல் மார்க்ஸ் எழுதுனீங்க, சேகுவாரா எழுதுனீங்க, எல்லா தலைவர்களும் எதற்காக வாழ்ந்தார்களோ, அவர்களுக்கு என்ன அடையாளமோ, அவர்கள் என்ன இட்டு சென்றார்களோ, அவர்கள் என்ன பணியை ஆற்றினார்களோ, அதை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு வரியில ஒரு சில வரிகளை எழுதுவது வழக்கம். நான் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இபிஎஸ் கேட்கிறேன், உங்க அம்மாவுக்கு என்ன எழுத போறீங்க? உங்க அம்மாவுக்கு என்ன எழுத போறீங்கன்னு கேட்கிறேன். நான் சொல்லட்டுமா? நான் சொல்லல. இது வந்து எங்க மூணு எம்எல்ஏ சொல்லல, இங்க இருக்கிற யாரும் சொல்லல. சுப்ரீம் கோர்ட்டினுடைய கடைசி தீர்ப்புல ஜெயலலிதாவை குற்றவாளின்னு சொல்லல. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு வாசகம் இருக்கு. அதுல உடனே இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன பண்றான் பேட்டியில, எங்க அம்மா புனிதவதி, எங்க அம்மா மேல எந்த தப்பும் இல்ல, சுப்ரீம் கோர்ட் சொல்லல, தப்பு பண்ணதெல்லாம் சசிகலாவும் இளவரசியும் சுதாகரனும் தான். அவன் படிச்சவன் அந்த அந்த காலத்துல பி படிச்சவன். பாரதியார் தான் சொன்னார், படிச்சவன் பாவம் பண்ணா போவான் போவான் ஐயோன்னு போவான்னார். பண்டிட் ராமச்சந்திரன் சொல்லி அந்த பாட்டை பாத்தீங்கன்னா, படிச்சவன் பொய் சொன்னா போவான் போவான் ஐயோன்னு போவான், பொய் சொல்றான் தான். ஆனா ஜட்ஜ்மெண்ட் என்ன தெரியுமா இருக்கு? சசிகலா தான் கொள்ளையடித்த சொத்தை பத்திரப்படுத்த வேண்டும் என்பதற்காக இவர்களை தன்னுடைய வீட்டுக்குள்ளே அழைத்துக் கொண்டார். It is not for associated living, சேர்ந்து வாழ்வதற்காக அல்ல. It is not only humanitarian ground, மனிதாபிமான அடிப்படையில் அல்ல சசிகலா வீட்டுக்குள்ள கூப்பிட்டதுக்கு. என்ன காரணம் என்றால், கடைசியாக அவர் சொல்றாரு ஒரு வரி, what was done by A one Jayalalithaa. உளவுத்துறை இருந்தால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், தப்பா இருந்தா எங்களை கேஸ் போடு. What was done by accused number one Jayalalithaa is nothing but an unpardonable onslaught on the constitution, religion, which is the basis for our democracy. ஜனநாயகத்திற்கு அடிநாதமாக இருக்கிற, நம்முடைய ஜனநாயகத்திற்கு அடிநாதமாக இருக்கிற அரசியல் சட்டத்தை படுகொலை செய்த மன்னிக்க முடியாத கொள்ளைக்காரி ஜெயலலிதா. சொன்னது கேட்கல சார்? இல்ல சீனிவாசன் இல்ல, தங்கபாண்டி இல்ல, தங்கநரசு இல்ல, ராஜா இல்ல, உச்ச நீதிமன்றம் சொல்லிருக்கு அரசியல் சட்டத்தை படுகொலை செய்த மன்னிக்க முடியாத கொள்ளைக்காரி ஜெயலலிதா. இபிஎஸ் ஓபிஎஸ் சொல்ற நீ யோக்கியனா இருந்தா, உங்களுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு சோறு திங்கிற வழக்கம் இருந்தா, மானம் சூடு சொரண வெக்கம் ஏதாவது இருந்ததுன்னா, உங்க அம்மா கல்லறையில அரசியல் சட்டத்தை படுகொலை செய்த மன்னிக்க முடியாத கொள்ளைக்காரி இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார் எழுதுகிறார். இல்லைன்னா நம்ம ஆட்சி வந்து எழுதணும், நம்ம ஆட்சி வந்து எழுதணும் எழுதணும். இப்படி அங்க ஒரு ஆட்சி, இங்க ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியை நாம் எவ்வளவு நாள் சகித்துக் கொள்ளப் போகிறோம்? இந்த ஆட்சியை தூக்கி எறிகின்ற நாள் எந்த நாள் என்பதை கட்டியம் கூறுகின்ற நாளாக கலைஞருடைய பிறந்த நாள் இருக்கட்டும். வாழ்க கலைஞர். நன்றி, வணக்கம்.